இல்லை ஆக்கங்கட்ட கூவை மாப்பிள்ளையில், நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா ஒரு சமூக சீர்திருத்த வீடியோ. நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் வந்து பஸ்ஸில், ஆம்னி பஸ்ஸில், ஸ்லீப்பர் ஏசி பஸ்ஸில், அது புருஷன் முன்னாடி யாரும் தெரில, ரெண்டு பேர், ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் பிறந்த மேனிக்கு பஸ் நைட்டு கொண்டாடுதாங்களாம் பஸ்ஸில். அதை அடுத்த பஸ்ஸில் போகிற ஒரு அண்ணன் வீடியோ எடுத்து போட்டார் கேவலப்படுத்துறதுக்கு. இல்லை அது பஸ்ஸுன்னு நினச்சல வேறு நினச்சல, பரதேசி பண்ணாட பயலோடா, ஆ கேவலப்பட்டவங்களா. பஸ்ஸுங்கிறது என்னதில்லை, ஒரு தொழிலில் தெய்வம்ல அவங்களுக்கு பஸ்ஸு ஓனருக்கெலாம். இப்படியெல்லாம் பஸ்ஸில் பண்ணுவியோ? பஸ் நைட்டு கொண்டாடுறதுக்கு, முதலூர் கொண்டாடுறதுக்கு மூதேவியா எங்கேயா ரூம் போட்டு தொலைங்களா, இல்லை வீட்டில் பண்ணி தொலைங்களாம்ல நார பயலோடா. உங்களை பார்த்து நீ வருங்க வரக்கூடிய சந்த பொம்பளை ஆம்பளை பொம்பளைங்க பிள்ளைங்கெல்லாம் பள்ளி பஸ்ஸில் வருது எப்படிலாம் நம்பி வருவாங்க? இந்த மாதிரி அசிங்கமான வேலை பார்த்தீங்கன்னா ஆ பஸ்ஸு வந்து இப்படி அசிங்கப்படுத்திடா. கோயில்டா அது வந்து பஸ்ஸு வந்து கோயில் சரியா? ஆபாசமாக பண்ணிக்கிட்டு அசிங்கம் பண்ணிக்கிட்டு நாசமாக போகிற பேதியில் போவான் குடியை கெடுத்தவனோடா. சி இந்த கர்மத்தெல்லாம் நண்பர்களே பார்க்கணும் தலையெழுத்தாக இருக்குது சரியா? இந்த மாதிரி பஸ்ஸில் வச்சு பண்ணி தொலையாதீங்களே. எத்தனை ஓனர்கள் பஸ்ஸுக்கு டியூ கட்ட முடியாமல், வண்டிக்கு டயர் மாற்ற முடியாமல் எத்தனை ஓனர்கள் கஷ்டப்பட்டுருக்காங்க தெரியுமா பஸ்ஸு உரிமையாளர்கள். ஆ நான் என்னத்தை சொல்லன்னு தெரியல நண்பர்களே. அது போக இன்னொரு விஷயம் பண்ணி அனுபவம், பஸ்ஸில் வரவனுவோம் உங்களுக்கு அவசரமாக உச்சா வந்துச்சுன்னா வண்டியை நுப்பாட்ட சொன்னால் நுப்பாட்டுவாங்களே. இப்போ கையில் பாட்டில் வாட்டர் பாட்டில் கொண்டு போனால் அதில் இந்த காரியத்தை பண்ணி பஸ்ஸில் வச்சுட்டு வருவியா? நாரமுதி இதெல்லாம் பரவாயில்ல நண்பர்களே. கண்ட கண்ட கர்மத்தெல்லாம் வச்சுட்டு போகிறாங்களாம் பஸ்ஸில். நிறைய ஓனர் மாதிரி டிரைவர் அண்ணெல்லாம் புலம்புதாங்க. பஸ்ஸை பஸ்ஸாக பாருங்கள், சுத்தமாக வச்சுக்கோங்க. நாடு போகிற போக்கு இவனை பண்ணுறதை பார்த்தா நிறைய பேர் நாளைக்கு இந்த மாதிரி தவறு பண்ணுறதுக்கு இவங்களே வழிவகை பண்ணுறாங்க. பஸ்ஸில் போய் நம்ம தப்பு பண்ணலாமோ, இந்த மாதிரி பஸ் நைட் பண்ணலாமோன்னு நிறைய பேர் தப்பு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரெண்டு பேர் வழிவகை பண்ணுறாங்க. அந்த பஸ்ஸில் அசிங்கம் பண்ணவங்க முதல்ல அவங்கள பிடிச்சி உள்ளே போடுங்க ஐயா. முதல்ல ஆக்கங்கட்ட கூவை ஆக்கங்கட்ட கூவை முகரை மூஞ்சி முகரக்கட்டை பாரு, மூஞ்சி முகரக்கட்டை நான் அரை மூதேவி. சரி ரைட் மங்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.